அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஒரு லக்கண பாவத்தை பற்றிய ஒரு அற்புதமான விஷயங்கள். முதல்ல இந்த உலகத்தில் வந்து லக்கணம் நன்றாக இருந்தால்தான் லக்கணம் நன்றாக இருந்தால்தான் அந்த லக்கணம் என்று சொல்லக்கூடிய அந்த பாவத்திற்குரிய லக்கணாதிபதி நன்றாக இருந்தால்தான் மனிதன் ஆரோக்கியத்தோடு இருக்க முடியும். அப்போ அப்படி இல்லைன்னா அவன் ஆரோக்கியத்தோடு இருக்க முடியாது. அப்போ ஒவ்வொரு ஜாதகத்திலையும் நாம் இதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற ஒரு விதி இருக்கிறது. அப்போ எப்படி கண்டுபிடிக்கிறது, நல்லா இருக்கிறவனை எப்படி கண்டுபிடிக்கிறது, நல்லா இல்லாதவனை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத இப்போ ஜோதிடத்தோடு. ஒரு மனிதன் ஜாதகத்தை எடுத்தவொடனே அவனுடைய லக்கணாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் அஞ்சு பதினொன்னோடு தொடர்பு கொண்டிருந்தால் அவன் ஆரோக்கியமாக வாழ்வான். ஒரு மனிதன் தன்னுடைய லக்கணம் லக்கணாதிபதி அஞ்சு பதினொன்று கூடையவர்களோடு தொடர்பு கொள்ளும் போது அவன் ஆரோக்கியமாக வாழ்வான். இதை நல்லா குறித்து வச்சுக்கிடுங்க. மொத்தம் வந்து என்ன சொன்னோன்னா முப்பத்தி நாலு பாயிண்ட்டு முப்பத்தி நாலு பாயிண்ட் இருக்கு. இந்த முப்பத்தி நாலு பாயிண்ட்டு வச்சு வந்து என்ன சொன்னோன்னா ஒரு லக்கண பாவத்தை ஆராய்த்து ஆராய்ச்சி பண்ணிடலாம். அப்போ உலகத்தில் சிறந்தது லக்கணம். அவன் சுகமாக இருக்கிறானா அல்லது சுகம் இல்லாமல் இருக்கானா, கஷ்டத்தோடு இருக்கிறானா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அவன் ஆரோக்கியமற்ற வாழ்வாக இருந்தால் அவனுடைய லக்கண பாவம், லக்கணாதிபதியோ லக் லக்கண பாவத்திற்குண்டான கிரகம், அந்த லக்கண பாவத்துக்கு உண்டான கிரகம் ஆறு எட்டு பன்னிரெண்டில் வந்து ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவனோடு அவனுடைய லக்கண பா லக்கணாதிபதி தொடர்பு கொண்டு விட்டால், அல்லது அந்த ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடியவர்கள் லக்கணாதிபதியை பார்த்தால் அவன் ஆரோக்கியமற்ற வாழ்வாகும், மருந்து மாத்திரைகளோடு காலத்தை தள்ளுவான். இது நிச நிதர்சனமான ஒரு உண்மை. இதை வந்து நம்ம வந்து என்ன சொன்னான்னு தெரிந்து வைத்து கொள்ளணும். ஒரு குழந்தை பிறந்திருக்குது, அது ஆரோக்கியமாக இருக்கிறதா ஆரோக்கியமற்றதாக இருக்குதா, அடிக்கடி ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போக போய்கிட்டு இருந்தோம்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்த்துடணும். என்ன வந்து அது எதோட வந்து அந்த லக்கணாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் எதோடு சம்பந்தப்பட்டு இருக்கிறது என்பதை வந்து நீங்கள் பார்க்கணும். அப்படி பார்த்துட்டீங்கன்னா தெரிஞ்சிடும். அதற்கடுத்து ஒருத்தர் பந்த பாசத்தோடு இருக்கணும். சில பேர் ஏங்குவாங்க, என்ன சார் எந்த சொந்தமும் வந்து எனக்கு வந்து என்ன சொன்னான்னா யாருமே என்னை வந்து என்ன சொல்கிறாங்க வந்து என்னன்னு கூட கேட்க மாட்டேங்காங்க அப்படின்னு வந்து புலம்பல் இருக்கும். அப்போ அந்த புலம்பல் இருக்கிறவங்களுக்கு என்ன எந்த மாதிரி இப்போ இருக்கும். ஆனால் பந்தபாசத்துடன் நம்மளை வந்து அரவணைத்து குடும் ஒருத்தர் நம்ம வீட்டுக்கு வந்து ரெண்டு நாளைக்கு விருந்தாள விருந்தாடி வந்து நம்மளை வந்து அடிக்கடி வாங்க, இங்கே வந்து பொங்கல் வந்திருக்கு, நீங்கள் வந்து எங்கள் கூட வந்து ரெண்டு நாள் இருந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆசபாசமாக அழைக்கக்கூடிய தன்மை நம்மிடம் இருக்கிறதா என்று பார்த்தால் நம்மளுடைய லக்கண பாவம் வந்து என்ன சொல்கிறான்னா மூணாம் இடம், அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடத்தில் இதில் ஏதாவது ஒரு தொடர்பு இருந்தால் நம்முடைய லக்கண பாவத்தை மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்றுக்குண்டைய அந்த பாவத்திற்குண்டான அதிபர்கள் பார்த்தாலும் நம்மளுடைய லக்கணாதிபதி என்று சொல்லக்கூடியவர் மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்றில் இருந்தாலும் அந்த பந்தபாசங்கள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அந்த பந்தபாசம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. இதை தெரிஞ்சு வச்சு. அதுக்கடுத்து பாசம் இல்லாமல் வந்து நம்மளை ஏதோ ஒரு ஒதுக்கப்பட்ட மனிதனாக நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் என்று சொன்னால் நம்மளுடைய லக்னாதிபதி லக்கணத்துக்கு ரெண்டு நாலு ஆறு எட்டு பன்னிரெண்டோடு தொடர்பு பெற்று விட்டார். தொடர்பு பெற்று விட்டார்னா நம்மளை நாய் கூட சேர்ந்தது. இது உண்மை என்ன உண்மை? நம்ம நமக்கெல்லாம் அந்த மாதிரி பாக்கியம்தான். லக்னாதிபதியை வந்து ஆறு குடையவன் தொடர்பு கொள்கிறார். என்னுடைய லக்னாதிபதியை ஆறு குடையவன் தொடர்பு கொள்கிறார். அந்த ஆறு குடையவன் தொடர்பு கொள்ளும்போது என்ன சொன்னான், சொந்தக்காரன் என்னன்னு கூட எவன் நீ யார் என்னன்னு கூட கேட்க மாட்டான். நல்ல நாளைக்கு வந்து என்ன சொன்ன பத்திரிக்கை கொடுப்பான், வீட்டுக்கு வந்து பத்திரிக்கை கொடுப்பான், வாங்க வந்துருங்க அப்படிம்பாங்க. நம்ம போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம பத்திரிக்கை கொடுத்துட்டாங்க, நம்ம போய் தான் ஆகணும். நாளைக்கு நம்ம வீட்டுக்கு நல்லது பொழுது வேணும், ஒரு பத்து பேர் வேணுமேங்க போய் நிற்போம், வாங்க, அவ்வளோதான். அதுக்கடுத்து என்ன சொல்கிறேன்னா இருங்க, உட்காருங்க, இருந்துட்டு போங்க அப்படிங்கிறதெல்லாம் நடக்காது. அந்த லக்னாதிபதி ஆறு குடையவனோடு தொடர்பு தொடர்பு கொண்ட காரணத்தினால். சரியா? அதற்கடுத்து என்ன சொல்கிறேன்னா வந்து நம்ம ஒரு நம்பிக்கையாக இருக்கணும், நமக்கு ஒரு நம்பிக்கை வரணும். நம்ம நம்ம ஒரு நம்பிக்கையாக நம்மகிட்ட வந்து ஒரு ஸ்டெபனான வந்து ஒரு புத்திசாலித்தனத்தோடு இருக்கணும்னா நம்மளுடைய லக்னாதிபதி வந்து என்ன சொன்னான்னா அஞ்சு ஒம்பது குடையவன் தொடர்பு பெற்றுவிட்டால் is a stubborn man. அஞ்சு ஒம்பது குடையவனுடைய சம்பந்தம் நமக்கு வரணும். இந்த ஐந்து ஒம்பது குடையவன் என்று சொல்லக்கூடிய சம்பந்தம் வந்து யாருன்னா நம்மளை அப்பாவும் தாத்தாவும் இவங்க தான் நமக்கு வந்து எனர்ஜி கொடுத்தவங்க. அப்போ ஒரு லக்னாதிபதி வந்து என்ன சொன்னா ஐந்து ஒம்பது குடையவனோடு தொடர்பு பெற்றால் அவன் நம்பிக்கையாக இருப்பான். அதே சமயத்தில் லக்னாதிபதி வந்து என்ன சொன்னான்னா வந்து ஆறு எட்டு பன்னெண்டு குடையவனோடு தொடர்பு பெற்றால் எட்டு பன்னெண்டு குடையவனோடு தொடர்பு பெற்றால் அவன் நம்பிக்கையாக இருக்க முடியாது. அவனுக்கு ஏதாவது ஒரு சப்போர்ட்டிவ் சப்போர்ட் ஆக்டிவிட்டீஸ் வேணும். அந்த சப்போர்ட் ஆக்டிவிட்டீஸ் வந்து இருந்தால்தான் வந்து அவன் என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு ஸ்டெபனாக இருப்பான். இதெல்லாம் ஜோதிடத்தில் வந்து முக்கியமான தேவைகள். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து புகழோடு இருப்பதற்கு என்ன வழி? ஒரு மனிதன் புகழோடு இருக்கிறான். அந்த புகழோடு இருப்பது இருப்பதற்கு லக்னாதிபதி லக்னாதிபதி ஆகிய அந்த ஒன்று லக்கணத்துக்குடையவர் மூணு ஆறு பத்தோடு தொடர்பு இருந்தால் அவர் கண்டிப்பாக புகழோடு இருப்பார். ஒரு லக்னாதிபதி லக்கணத்திற்கு மூணு ஆறு பத்துக்குடையவரோடு தொடர்பு இருந்தால் அவருக்கு புகழ் எப்படியாவது வந்துவிடும். அதற்கடுத்து புகழை இழக்கிறாங்க அப்படின்னு வைங்க. அப்போ புகழை இழக்கிறாங்கன்னா லக்கணாதிபதி வந்து அஞ்சு எட்டு பத்துக்குடையவனோடு தொடர்பு பெற்று. லக்கணாதிபதி வந்து என்ன சொன்னான்னா வந்து புகழோடு இல்லை என்று சொன்னால் ஐந்து குடையவனோடோ எட்டு குடையவனோடோ இல்லை ஐந்து குடையவனோடு அல்லது எட்டு கு எட்டு குடையவனோடு வந்து என்ன சொல்கிறான்னா எட்டு பத்து குடையவனோடு அவர் வந்து என்ன சொன்னாலும் கண்டிப்பாக சேர்ந்திருப்பார். அந்த ஒன்றாவது இதை வந்து அஞ்சு குடையவன் பார்த்துடலாம், எட்டு குடையவன் பார்க்கலாம், பத்து குடையவன் பார்க்கலாம். அதே புகழோடு இருப்பதற்கு என்ன சொன்னா ஒன்று ஒரு லக்னாதிபதியை மூணு ஆறு பத்து குடையவர்கள் கண்டிப்பாக பார்த்தா புகழோடு வந்துடுவாங்க. லக்னாதிபதி வந்து புகழை இலக்கு இல புகழ் இல்லாமல் இருக்கிறார் என்று சொன்னால் அஞ்சு எட்டு பத்தோடைய தொடர்பு கண்டிப்பாக வந்துடும். இதை தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. அதுக்கடுத்து இந்த மனிதன் வந்து தைரியமாக இருக்கிறானா, ஒரு லக்னாதிபதி தைரியமாக இருக்கான்னா அவனுடைய லக்னாதிபதி என்ன சொல்கிறான்னா வந்து மூணு குடையவனோடு தொடர்பு கொள்ளணும் அல்லது ஆறு குடையவனோடு தொடர்பு கொள்ளணும். தைரியமாக இருப்பாங்க. ஏன் வந்தாலும் வாடா பார்த்துருவோம் அப்படின்னு. இப்போ என்னை பொறுத்து என்னுடைய லக்னாதிபதி லக்கணத்துக்கு ஆறு குடையவனோடு தொடர்பு கொள்ளணும், வா பார்த்துருவோம் அப்படின்ட்டு அந்த ஸ்டெபனாக நிற்கக்கூடிய தன்மை உண்டு. ஏன்னா ஒரு மைனஸும் உண்டு, ஒரு ப்ளஸ்ஸும் உண்டு. லக்னாதிபதி வந்து என்ன சொன்னான்னா வந்து ஆறு குடையவனோடு சேர்ந்திருந்தால் என்ன சொன்னான்னா சொந்த பந்தங்களோடுக்கு சொந்த பந்தங்களுக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து நம்மளை வந்து சீந்த மாட்டாங்க. நம்மளுடைய லக்னாதிபதி ஆறு குடையவனோடு சம்மந்தப்பட்டிருந்தால் என்ன சொன்னால் நம்மளை எதிர்த்து வந்து எவனும் ஜெயிக்க முடியாது. இது கணக்கு. அப்போ வந்து என்ன சொன்ன தைரியமாக இருப்பதற்கு மூணு ஆறோடு நம்மளுடைய லக்னாதிபதி தொடர்பு கொண்டால் எந்த நிலையிலும் இவர்கள் வந்து வளைந்து கொடுக்க மாட்டார்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு அதான், எனக்கு அதான். அதற்கடுத்து தைரியத்தை நம்ம இழக்கிறோம் அப்படின்னு வைங்க. ஒரு மனிதன் வந்து தைரியத்தை இழக்கிறான். அப்போ அந்த தைரியத்தை இழப்பது என்ன சொல்கிறான்னா வந்து அந்த லக்னாதிபதி மூணு எட்டு கூடையவனோடு தொடர்பு கொள்ளுதல். அந்த மூணும் எட்டு கூடையவனோடு தொடர்பு கொள்ளு. இதில் நீங்கள் மூணை விட்டுருங்க. எட்டு கூடையவனோடு ஆறு கூடை தைரியமாக இருப்பதற்கு ஆறு கூடையவனோடு தொடர்பு கொள்ளணும். தைரியத்தை இழைப்பது இழப்பதற்கு எட்டு குடையவனோடு தொடர்பு கொண்டால் தைரியத்தை இழந்து விடுவார்கள். இது சாஸ்திர விதி. அதற்கடுத்து என்ன சொன்னா ஒரு லக்னாதிபதி எந்த ஆதிபத்தியமுடைய நபராக இருப்பார்? அவர் சண்டை பிரியரா? சண்டை பிரியர்னா ரெண்டு எட்டு ரெண்டு எட்டு கூ ரெண்டு எட்டு கூடியவனோடு வந்து லக்னாதிபதி தொடர்பு கொள்வார். கண்டிப்பாக சண்டை சண்டை பிரியர், சண்டை வந்துடும். ரெண்டு எட்டு என்பது வந்து என்ன சொன்னால் சண்டை, சண்டைக்குரியவரோடு தொடர்பு கொண்டு தொடர்பு கொண்டால் அவர் சண்டை பிரியர். சமாதான பிரியர் என்று சொன்னால் லக்னாதிபதி மூணாம் இடத்துக்குடையவனும் ஏழாம் இடத்துக்குடையவனும் தொடர்பு பெற்றிருந்தால் அவன் சமாதான பிரியன். சமாதானத்துக்கு விடுப்பா அப்படின்னா போயிடும், சரியாயிருவான். இதெல்லாம் ஜோதிடத்தில் குறித்து வச்சுக்கோங்க. போகப்பிரியர்.
அப்போ போகத்துக்கு பிரியப்படுவாரா, சுகபோகத்துக்கு பிரியப்படுவாரான்னா லக்னாதிபதி அஞ்சு ஏழு குடையவனோடு தொடர்பு கொண்டால், லக்னாதிபதி அஞ்சு ஏழு குடையவனோடு தொக தொடர்பு கொண்டால் அவர் போகப்பிரியர். அதே சமயத்தில் போகத்தில் விருப்பம் இல்லாமல் ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய லக்னாதிபதி நாலு ஆறு குடையவரோடு தொடர்போடு இருப்பார். அந்த நாலு ஆறு குடையவரோடு தொடர்பு கொள்ளும் போது என்ன சொன்னான்னா வந்து அவர் போகத்தில் நாட்டம் இல்லாமல் இருப்பார். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா பெண் பித்தன் யார்? ஜோதிடத்தில் வந்து பெண் பித்தன் யார்? லக்னாதிபதி அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று குடையவர்களோடு தொடர்பு கொள்ளும் போது அவன் பெண் பித்தனாக மாறுவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு, கவனமாக இருக்கணும். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து காமத்தில் ஒருவருக்கு நாட்டம் இல்லை என்று சொன்னால் லக்னாதிபதி நாலு ஆறு எட்டு பத்தோடு தொடர்பு கொள்ளும் போது அவனுக்கு காமத்தில் நாட்டம் இருக்காது, இன்ட்ரெஸ்டிங் வந்து இருக்காது. அதற்கடுத்து ஒரு மனிதன் இணங்கி செல் செல் செல்ல வேண்டும் என்று சொன்னால் அவன் எப்படி இருப்பான்? அவனுடைய லக்னாதிபதி ஏழு பதினொன்று கூடையவனோடு சே சேர்ந்திருப்பது அல்லது பார்வையோடு இருப்பது, இவர்களோடு தொடர்பு வரும். தொடர்பு வரும்போது ஏழு பதினொன்று கூடையவனுடைய தொடர்பு வரும்போது இணங்கி போகக்கூடிய மனப்பான்மை வரும். இணங்கி செல்லாமை, லக்னாதிபதி இணங்கி செல்லாத தன்மை எந்த மாதிரியாக இருக்கும்னா ஆறு பத்துக்குடையவனோடு அவன் தொடர்பு கொள்ளும் போது லக்னாதிபதி இணங்கி செல்ல மாட்டார். அற்ப ஆயுள். அற்ப ஆயுள் என்ன சொல்றான்னா ஒரு லக்னாதிபதி மூணு எட்டு குடையவனோடு தொடர்பு கொண்டால், ஒரு லக்னாதிபதி மூணு எட்டு குடையவனோடு தொடர்பு கொண்டால் அவன் அற்ப ஆயுள் உடையவன். மத்திம ஆயுள் அப்படின்னு சொல்லி வரும்போது ஒரு லக்னாதிபதி வந்து என்ன சொன்னான்னா லக்னத்துக்கு ரெண்டு குடையவனோடும் ஏழு குடையவனோடும் தொடர்பு கொள்ளும் போது அவன் மத்திம ஆயுள் என்று சொல்லக்கூடிய ஐம்பது வயசுக்கு மேலே அறுபது வயசுக்கு வரைக்கும் இருப்பான் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. தீர்க்க ஆயுள் என்று சொல்லி வரும்போது லக்னாதிபதி அஞ்சு ஒம்பது குடையவனோடு தொடர்பு கொள்ளும் போது, லக்னாதிபதி லக்கணத்திற்கு ஐந்து ஒம்பது குடையவனோடு தொடர்பு கொள்ளும் போது அவன் தீர்க்க ஆயுள் உள்ளவனாக இருப்பான். ஒருத்தர் ஊரை விட்டு ஓடி போயிடுறான் அப்படின்னா வந்து லக்னாதிபதி எட்டு குடையவனோடும் பன்னிரெண்டு குடையவனோடும் சம்பந்தப்படும் போது அவன் ஊரை விட்டு வெளியே ஓடி விடுவான். அதற்கடுத்து வெளியிடத்தில் வாசம் செய்யக்கூடிய ஒரு விதி யாருக்கு உண்டு என்று சொன்னால் லக்னாதிபதி மூணு ஒன்பது குடையவன் தொடர்பு விடும்போது மூணாம் இடம் என்பது சிறுபயணம், ஒன்பதாம் இடம் என்பது தூரப்பயணம். அப்போ லக்னாதிபதி வந்து மூணு ஒம்பது குடையவனோடு தொடர்பு விட்டு இருக்கும்போது நம்ம ஜாதகத்தை பார்த்தோன்னே சரி வெளியூரில் போய் பொழப்பு நடத்து அப்படின்னு சொல்லிடலாம். அதற்கடுத்து கல்விமான். ஒரு லக்னாதிபதி கல்விமானா அப்படின்னா லக்னாதிபதி நாலு ஒம்போ நாலு குடையவன் ஒம்பது குடையவன் பதினொன்று குடையவனோடு தொடர்பு பெறணும். பெற்றால் அவன் கல்விமான்.
நான் வந்து லேட்டஸ்ட்டாக ஒரு ஜாதகம் பார்த்தேன். லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன் நாலாம் வீட்டில் போய் உட்கார்ந்திருக்கான். நான் நாலு குடையவனோடு தொடர்பு பெற்றிருக்கிற காரணத்தினால உயர்ந்த கல்வி படித்தவர்களாக இருந்தார் இருக்கிறார்கள். அப்போ அது கரெக்டாக தான் வருது. அப்போ கல்விமான் என்பது நாலு குடையவனோடும் ஒம்பது குடையவனோடும் பதினொன்று குடையவனோடும் தொடர்பு பெறும்போது அவன் கல்விமானாக வந்து விடுவான். கல்வியில் நாட்டம் இல்லாதவர் யார்? லக்னாதிபதி மூணு குடையவனோடும் எட்டு குடையவனோடும் தொடர்பு பெறும்போது அவன் கல்வியில் அதிக நாட்டம் இல்லாதவனாக இருப்பான். ஆராய்ச்சி திறன் உடையவர் யார் என்று சொன்னால் லக்னாதிபதி ஒம்பது குடையவனோடும் பன்னெண்டு குடையவனோடும் தொடர்பு கொள்ளும், அவன் ஆராய்ச்சி திறன் உடையவனாக இருப்பான். கூட்டுப்புடு கூடு ஆராய்ச்சி திறன் இல்லாதவர் என்பது என்ன சார்? லக்னாதிபதி எட்டு பதினொன்று குடையவனோடு தொடர்பு கொள்ளக்கூடாது. தொடர்பு கொண்டால் அவனுக்கு ஆராய்ச்சி திறன் இல்லை. கூட்டு குடும்பத்தில் வந்து ஒருத்தன் இருக்கிறது எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொன்னான்னா லக்னாதிபதி நாலு பத்து குடையவனோடு தொடர்பு வரும்போது அவன் கூட்டு குடும்பத்தில் வாசம் செய்வதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். கூட்டு குடும்பத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இல்லாதவர், கூட்டு குடும்பத்தில் வந்து தனித்து இருப்பவர் அப்படின்னு சொல்லி வரும்போது லக்னாதிபதி மூணு குடையவனோடும் ஒன்பது குடையவனோடும் தொடர்பு கொள்ளும் போது லக்னாதிபதி மூணு குடையவனோடும் ஒன்பது குடையவனோடும் தொடர்பு கொள்ளும் போது என்ன சொன்னா அவர்கள் தனித்த வாசம் செய்வதற்குண்டான வாய்ப்பு தான் விருப்பப்படுவார்கள். பிறரை சார்ந்து இருக்கிறவங்க யார் அப்படின்னா வந்து என்ன சொல்லலாம்னா அவர்கள் யார் என்று சொன்னால் உங்களுக்கு பிரணாதிபதி வந்து என்ன சொன்னான்னா ஏழு குடையவனோடு தொடர்பு கொள்ளும் போது வந்து அவர்கள் பிறரை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கண்டிப்பாக வந்துடும். பிறரை சாராது இருக்க, நான் யார்ட்டையும் சார்ந்து இருக்க மாட்டேன், I am ஏ தனி மனிதன் தான் அப்படின்னு சொல்லி வர்றவங்க என்ன சொல்றாங்கன்னா வந்து அவர்களுடைய லக்னாதிபதி ஆறு குடையோடு சேர்ந்திருப்பார். அப்போ சேர்ந்திருக்கும் போது அவர் யாரையும் சார்ந்து இருக்க மாட்டார். இப்போ ஒரு உடல் வந்து எதையும் ஏற்றுக்கொள்ளுது அப்படின்னா அவருடைய லக்னாதிபதி ரெண்டு பதினொன்னோடு தொடர்பில் இருப்பார். எதை வேணாலும் ஏற்றுக்கிடுது இந்த உடல் அப்படின்னா ரெண்டு பதினொன்னோடு தொடர்பில் இருப்பார். உடல் எதையும் ஏற்றுக்கொள்ளாமை அப்படிங்கும்போது ரெண்டு எட்டு பன்னெண்டோடு தொடர்பு இருக்கும். அப்போ ரெண்டு எட்டு பன்னிரெண்டோடு தொடர்பு இருக்கும். நீங்கள் ரெண்டை வந்து என்ன சொன்ன ஏற்றுக்கொள்ளுதலுக்கு ரெண்டு வந்துருச்சு. அப்போ ஏற்றுக்கொள்ளாமை, உடல் எதையும் ஏற்றுக்கொள்ளாமை என்பது லக்னாதிபதி வந்து என்ன சொன்னால் எட்டு பன்னெண்டோடு தொடர்பு இருந்தால்தான் எதையும் ஏற்றுக்கொள்ளாது. அப்போ ஒன்றாம் பாவத்திற்குண்டான உறுப்புகள் சிறப்படைவதற்கு அவர் எப்பயுமே ஐந்து பதினொன்னோடு தொடர்பு பெறும்போது ஒன்றாம் பாவத்திற்குண்டான உறுப்புகள் அனைத்தும் அவருக்கு நன்றாகவே இருக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இதெல்லாம் உண்மையா அப்படின்னா நூறு பெர்சன்ட் உண்மை. இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஜோதிடத்தில் வந்து எல்லாமே தெரிஞ்சு வச்சிருந்தா தான் நாம் வந்து நம்மை பற்றி முதல்ல நல்லா தெரிஞ்சிருக்க முடியும் என்று என்பது என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அதனால ஒன்றாம் பாவத்திற்குண்டான அனைத்து விதமான முப்பத்தி நாலு கொஸ்டின்ஸ், முப்பத்தி நாலு விதமான கருத்துக்கள் சொல்லப்பட்டு விட்டது. இதை நல்லா குறித்து வச்சுக்கிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.